எல்லாருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கலை ரியல் எஸ்டேட் சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் 1 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அழகான வீட்டோட இருந்தாலும் ஓகே, இல்லை எங்களுக்கு 1 ஏக்கரை தென்னந்தோப்பு நாங்கள் வாங்கி நாங்களே ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் கிளைண்ட் ஆகட்டும் எல்லாருமே கேட்குறீங்க. உங்களுக்காகவே தேடி பிடிச்சி ஒரு 11 ஏக்கர் கொண்டு வந்திருக்கேங்க. ஒவ்வொரு ஏக்கர் அவங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம பிரித்து தர மாதிரி ஒரு அழகான 11 ஏக்கர் அருமையான லொக்கேஷனில் அருமையான ஏரியாவில் சூப்பரான ஏரியாவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து மிஸ் பண்ணவே வேண்டாம். நம்ம கலை எஸ்டேட் நம்பர்களும் கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு 11 ஏக்கர் நல்ல வீட்டோட நல்ல கன்று மரத்தோட உங்களுக்கு கிணறு, 2 கிணறு, போரு வந்து ஒரு 5-6 போருங்க, அப்புறம் சர்வீஸ் எல்லாமே நமக்கு அவைலபிலிட்டியாக இருக்குதுங்க. ஒவ்வொரு ஏக்கராக கூட நம்ம வாங்கிக்கலாம், 50 சென்ட்டாக கூட வாங்கிக்கலாங்க. இப்போ புதுசாக வந்து 11 ஏக்கர் நம்ம வந்து பண்ணியிருக்குதுங்க. உங்களுக்காகவே எடுத்து கொடுக்குறக்காக ஒரு 11 ஏக்கர் வந்து ஒவ்வொரு ஏக்கராவும் 50 சென்ட்டாக உங்களுக்கு எடுத்துற மாதிரி கண்டிப்பாக பண்ணியிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல லொக்கேஷனில் கிணத்துக்கடவு ஏரியாவில் நல்ல லொக்கேஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நாங்கள் வாங்கி கொடுப்போம். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வந்து என்ன கேட்டிங்கன்னா, 11 ஏக்கர் ஒவ்வொரு ஏக்கராக கொடுக்கலாங்க. ஒவ்வொரு ஏக்கராக வாங்கினீங்கன்னா எப்படின்னா ஒரு 70 சென்ட், அதாவது சாரி 70 மரம் நமக்கு தென்னை மரம் வருங்க. ஒவ்வொரு ஏக்கராக வாங்கலாம். வாங்கி நீங்கள் சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்டிக்கலாங்க. ஒரு அழகான பட்ஜெட்டில் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நம்ம அழகான வீடுங்க நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம். தெளிவாக பாருங்கள். நம்ம சேனலில் நீங்கள் நேரில் விசிட் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஒரு வேளை நீங்கள் வீடியோவே பார்த்துட்ருப்பீங்க, நேரில் வந்திருக்க மாட்டீங்க. வந்தீங்கன்னா நம்மளை பற்றி, நம்ம சேனலை பற்றி, நம்மளோட டீமை பற்றி உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நேரில் வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிகள் ஒவ்வொரு ஏக்கராவும் நாங்கள் அமைச்சு கொடுப்போம். 50 சென்ட்டும் கூட நாங்கள் அமைச்சு கொடுப்போங்க. கண்டிப்பாக நேரில் வாங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியை நான் நீட்டாக வாங்கி கொடுக்குறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கரா வாங்கினீங்கன்னா 70 மரம், போருங்க, சர்வீஸ் ஷேர் வந்துடும். வீடு வேணால் வீடு கட்டி கொடுத்துடலாம். இப்போ உள்ள இந்த லேண்டுக்குள்ளே வந்து வீடு இருக்குது, பார்த்துருப்பீங்க வீடியோவில். அந்த லேண்டு வீடு வந்து உங்களுக்கு யாருக்கு அமையும் தெரில. நேரில் வாங்க, கண்டிப்பாக புக் பண்ணலாங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். நம்ம கலை எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் நிறைய நிறைய நாள் நீங்கள் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்களா, எதுவுமே அமையலைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக லேண்டு வாங்கி கொடுப்போம். கண்டிப்பாக வாங்க, நேரில் வாங்க. Thank you.